அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
காளியும் துர்க்கையும் இந்த வளத்துறையின் சமயபுரத்தாரும் குலதெய்வம் அந்த கிருஷ்ண வண்ணமாகணும், இந்த ரேணு வண்ணமாகவும். ஐயா, இந்த மாசி விரியன்னா இந்த காமாட்சி தெய்வம் கூட நின்று இந்த ஓமாந்தூர் எல்லையில் வீட்டிருக்கும் பெரியண்ணா பெரியசாமி முன்ன புறப்பட்டு தொட்டியும் எல்லை விட்டு சிறுவாச்சூர் மதுரகாளியும் அம்மா ஆதியில் பிறந்தவளே ஆதிபராசக்தியும் இந்த மேல்மலையில் விட்டிருக்கும் அங்காள பரமேஸ்வரியும் இட்டபுணவனப்படி காளிதேவினி கூட நின்று தாயே கண்ணனூரில் வீட்டிருக்கும் கருமாரியும் இந்த மாகாளி குடியில இந்த காளியும் வேதாளமும் கூட வரப்பட்டு உறையூர் உஜ்ஜயினி மாகாளி குடமுருட்டி காளி அம்மா குடுமாய் அம்மா முன்ன வரப்பட்டு இந்த கோடங்கிப்பட்டி எல்லையில வீட்டிற்கு என் காளியும் கருப்பனும் மதுரை வீரனும் இந்த மூணு மரத்தடி முத்தாயி முன்ன வரப்பட்டு ஆத்தா ஆதியில பிறந்தவளை ஆதிமாரியும் இந்த கரூர் எல்லையில வீட்டிருக்கும் தாயே சமயபுரத்தாலே கூட நின்று ஐயா என் சுந்தர மகாலிங்கமூர்த்தி சந்திர மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தியும் இந்த சந்திரமகாதேவி தாயாரும் ஆனந்தவள்ளி அன்னையும் என் பிளாவடி கருப்பு மகவேச்சி அம்மா அந்த தங்கக்காளி கூட நின்று சத்துப்பட்டி எல்லாம் விட்டு அம்மா என் தாயே ராஜகாளியும் வரப்பட்டு ஆயிரம் கண்ணுடையவளே அம்மா இருக்கக்கூடிய எல்லையில கருமாரியா விட்டிருக்கக்கூடிய மாறி நீ புறப்பட்டு இந்த வீரபாண்டி எல்லாம் விட்டு கௌமாரி கூட நின்று அந்த உத்தம பத்தினி தாயே இந்த போடி நாய்க்கு மந்தையில எங்களுடைய கண்ணகி தெய்வனி கூட வரப்பட்டு ஆத்தா இந்த கீழ் சொக்கநாதனும் மேல் சொக்கநாதனும் ஏழரம்மனை கூட நின்று நான் உன் குதிரை வரக்குதிரை என் பாண்டிமணி ஒண்டிமணி இந்த வீரப்பூர்வமணி கட்டள முனியப்பா தலாணி வெட்டி முனியப்பா எங்கிளைக்காடு முனியப்பா மெத்தகாடு முனியப்பா முன்ன நின்று அம்மா இந்த உத்தம பத்தினி என் ராக்காயம்மனும் பேச்சியம்மனும் முன்ன வரப்பட்டு பழமுதிர்ச்சோலையில் விட்டிருக்கும் என் பழனி சமுச்சோல முருகா, என் பழனிமலை முருகா, திருச்செந்தூர் முருகா, திருத்தணி முருகா, ஐயா என் பழமலை முருகா, பக்தன முருகா, இந்த அரகரா ரகரான்னு நடக்கடா மொட்டையாண்டி செத்தனார வள்ளி தேவான முன்ன வரப்பட்டு ஐயா அழகு வழக்கல்லா ஹரிகோவிந்தா மாயவா கோவிந்தா கோவிந்தா ஸ்ரீதேவி பூதேவி அத்தையுடன் முன்ன நின்று அம்மா இந்த மதுரையில் என் தாய் என் தந்தை மீனாட்சி சுந்தரேஸ்வர பெருமாளும் கூட நின்னு ஐயா மணக்குதடா மதுரை எல்லாம் உன் சந்தன வாசையும் 18ஆம் படி கருப்பா. என் அக்னியில மாட்ட தெய்வம், என் பெண் தெய்வம், பாப்பாத்தி தெய்வம் முன்ன வரப்பட்டு இந்த வேப்ப மரத்து சோங்களை இந்த களிமண்ணு காட்டுல அட என் மாமே மச்சன் கும்பிட்ட தெய்வம் சின்ன கருப்பும் பெரிய கருப்பும் இந்த முத்து கருப்பா முன்ன நின்னு, முத்து கருப்பா முன்ன நின்னு. அம்மா மடப்புரம் எல்லையில காளியும் இந்த மட்டப்பாறை எல்லையில சிங்கத்து மேல அமர்ந்தவளை என் காளி ஒன்று வரப்பட்டு அந்த வேட்டுப்பட்டி திருக்காய் தெய்வம் கூட நின்னு. தாயே சுடுகாட்டை விட்டு புறப்பட்டு வாடி சித்த நேரம் ஊரணி எல்லையில காளியும் துர்க்கையுமா வீட்டிற்குரிய தாய் கூட நின்னு. இந்த மையான மேகரைக்கு என் சோட்டானிக்கர பகவதியும் கொடங்களூர் பகவதியும் கூட நின்னு. யா ரத்னேஸ்வர பெருமாளே, இந்த சுருமார்கள் தாயாரும் 18ஆம் படி பொன்னஞ்சிரும்பாயி வைரப்பெருமாளும் இந்த கருப்பண்ணசாமி கோணகிதாத்தா கூட நின்னு. என் கடம்பரையா ஸ்ரீரங்கநாதா சொக்கநாதா எம்பெருமானே ஸ்ரீதேவி உமாதேவி முன்ன புறப்பட்டு அடே உனக்கு ஆள் உயரமுடா மணப்பாறை நல்லாண்டவா மண்பூண்டி ஆண்டவா பாபா ருக்மணி கிருஷ்ணனோடு புறப்பட்டு இந்த முத்து கருப்பணசுவாமி சப்தகன்னிமார்களும் லாடதன்னாசி அடங்கா கருப்பு ஏழு கருப்பும் கூட நின்று. ஐயா மதுரை வீரா வெள்ளையம்மா பொம்மியம்மா இந்த பொறிகார சுவாமி தாயே பேச்சியாத்தா லாடதன்னாசி ஐயா துண்டில் கருப்பா இடும்பா பொன்னி நாடு சந்திரத்துறை இந்த 21 வந்து 61 வல்லையத்தில் 5 மகாபலி முன்ன நின்று 5 மகாபலி முன்ன நின்று இந்த பட்டவனும் பாப்பாத்தி தெய்வம் இந்த காராள மந்த இலையில கன்னிமார்களோட காராள கூட புறப்பட்டு இந்த தேக்கமல பெருமாளும் மலைக்கடிவாரம் காவல்காரன் காராளனும் கூட நின்று இந்த வையம்பட்டி வீதியில மதுரை வீரா வெள்ளையம்மா பொம்மியம்மா தெய்வம் முன்ன புறப்பட்டு ஐயா என் சிங்கம்பட்டி கருப்பையா வந்தவடி கருப்பையா வண்டித்துற கருப்பையா வெளிவிடா சித்தனையார் அடுத்த எல்லை காக்கூடிய நந்த விளக்கு மணியும் பழைய கருப்பும் இந்த காளி தேவியும் மாரிதேவியும் பகவதியம்மனும் முன்ன கூட நின்று பிள்ளை பெற்று மாயவா நரசிங்க பெருமாளை கூட வேண்டும் ஐயா. மல்லீஸ்வரா மயிலாம்பிகா பாலாம்பிகா மருந்தீஸ்வரா மருந்தாம்பிகா வரப்பட்டு அம்மா அக்கா தங்கச்சி ஏழ்வரும் ஒரு தோழனையும் இந்த சமயபுரத்தா புற்ற விட்டு புறப்படி சத்த நேரம் உன்னை அடுங்கா வரகரப்பு மரதோரணையும் மெய்யான மேகரக்கி வெட்டியில வந்து தெய்வம் புறப்பட்டு அடியில வத்தவளை அழைப்பது பிள்ளை அம்மா. என் பாட்டனை முப்பாட்டனையும் தாத்தனையும் அப்பா அம்மாயும் என் சித்தப்பன் ஐயா குருதேவா நான் காலை நான் புறப்பட்டு வந்தேனப்பா. அப்பா இதில் ஒரு புள்ள வம்பு வழக்கு முடியணும், கோர்ட்டு கேஸ் அலையுது, கேஸை முடிச்சு தரணும் சத்தம்
கோர்ட்டு கேஸு யாருமா வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு நீங்களா?
கோர்ட்டு கேஸ் யாருமா வம்பளக்குன்னு இருக்கிற? ஆ வந்தவங்க
கொஞ்சம் இங்கே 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 இங்கே
அங்கே இங்கே இங்கே சொல்லு சாமி.
வந்துக்கிறாங்கம்மா.
எப்பா நான் காலி வரட்டு வந்தேனப்பா.
சொல்லு சாமி. ஆமான்னு சொல்லுங்க.
சொல்லு சாமி.
ஆமாம் ஆமாம் சாமி.
அந்த வடக்கு பார்த்த வாசப்படி வீட்டில் காடு தச்சு பார்த்தனப்பா.
சரி சாமி.
என்னோட கேஸை முடிச்சு கொடுப்பியா, என்னை காப்பாற்றி கொடுப்பியா மாட்டியா?
ஆமாம் சாமி. ம்.
காலை நீ என்னமா பண்ணுறேன்னு கேட்டு வந்தேன்.
ஆமாம் சாமி.
இன்னைக்கு தான் உனக்கு நான் வந்திருக்கேன் தெய்வம். இன்னைக்கு எனக்கு ஒரு முடிவை சொல்லு,
ஆமாம் சாமி.
என்னால் அலைய முடியல அப்படின்னு சொல்லி.
வேகமாக
அப்பா இன்னும் 90 நாள் காலம் பொறுத்துக்கப்பா. எப்பா ஒரு ஆம்பளை ஒன்று சொல்லி கொடுத்து என்னப்பா என்னோட நிம்மதி இல்லாமல் பண்ணு, அப்பத்தான் நிறைய காசு ஒன்று கிடைக்க முடியும்.
சரி சாமி. ம்.
வீரமணம் அம்பலத்தை நடக்க விடுறானப்பா.
சரி சாமி.
நான் தாய் வரப்பட்டேன் என்னப்பா, பயப்படாதப்பா.
சரி சாமி.
இன்னும் 90 நாளைக்குள்ள என்னப்பா என் கும்பம் எனக்கு தலைக்கு ஊற்றக்குள்ள தண்ணி ஊற்றக்குள்ள உன் கேஸை முடிச்சு கொடுப்பு, என் கும்பாபிஷேகம் பண்ணி தரப்பா.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
இது முக்கால் வித்தியப்பா, கவலைப்படாதப்பா, முன்ன வரணும்ப்பா.
சரி சாமி. சரி சாமி.
வேகமாக சொல்லுங்க.
வேற என்னப்பா கேள்வி?
வேற ஏதாவது கேட்குறீங்க?
வீட்டு பிரச்சனை ஓடு சாமி.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.